வணக்கம். போன வாரம் முழுவதும் Nellaiyappar கோயில்ல மிக சிறப்பான அபிஷேக ஆராதனைகள், திருத்தேரோட்டம் அப்படிங்கிற வகையில Nellaiyappar கோயிலின் மிகப்பெரிய தேர் வலம் வந்த காட்சி இப்படின்னு நிறைய நிகழ்வுகள் நடந்தது. இந்த நிகழ்வுகளை நேரடியா பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நெல்லையப்பரும் Gandhimathi தாயாரும் எனக்கு அருளி செய்தது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவமா இருந்தது. திருத்தேரோட்டம் பெருந்தேரோட்டம் நடக்கிற நிகழ்வுக்கு முதல் நாள் பஞ்சமூர்த்திகள் அபிஷேகம் நடக்கும். பஞ்சமூர்த்திகள் அப்படின்னா ஐந்து விதமான மூர்த்தங்கள்னு அர்த்தம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சிவபெருமான் பக்கத்துல பார்வதி தேவி அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி. இந்த சிலைக்கு என்ன பேர் அப்படின்னா உமா சகித சுகாசனர் அப்படின்னு பேரு. எவ்வளவு அழகான பேரு. உமையாளுடன் அமர்ந்திருக்கக்கூடிய, சுகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான் அப்படின்னு அர்த்தம். சுகாசனர் அப்படின்னா சுகமாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். உமாங்கிறது கௌரி உமையாளை குறிக்கும். இங்கே Gandhimathi தாயாரை குறிக்கக்கூடிய சொல். அடுத்தது ஆஜானு பாகுவாக மகாராணி போன்று நிற்கக்கூடிய அம்பாளாக Gandhimathi தாயார் கருணை கடலாக நின்ற கோலத்துல இருக்காங்க. பிள்ளையார் முருகர் இரண்டு குழந்தைகளோடு எழுந்தருளக்கூடிய குடும்பமாக இருக்கிற ஒரு கோயிலாக இருக்கு. வழக்கம் போல சண்டிகேஸ்வரர் அபிஷேகமும் நடைபெறும். அதனால பஞ்சமூர்த்திகள் அப்படின்னா உமையாளோடு கூடிய சிவபெருமான் ஒரு மூர்த்தம், தாயாராக அம்பாள் ஒரு மூர்த்தம், பிள்ளையார் ஒரு மூர்த்தம், முருகப்பெருமான் ஒரு மூர்த்தம், சண்டிகேஸ்வரர் ஒரு மூர்த்தம். மொத்தமாக பஞ்சமூர்த்தங்கள் அப்படின்னு ஐந்து சிலைகளுக்கு அருமையான அபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேக பிரியராக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு அவ்வளவு திரவியங்களை கொண்டு அபிஷேகம், குறிப்பாக மஞ்சளில் அபிஷேகமும் விபூதி அபிஷேகமும் பால் அபிஷேகமும் தேன் அபிஷேகமும் கரும்புச்சாறும் இளநீரும் இப்படி அபிஷேக மழையில் நனைந்தபடி சிவபெருமான் பக்தர்களுக்கு தன்னுடைய அருளாசியை வழங்கி கொண்டே இருந்தார். Gandhimathi தாயாரின் முகத்தில் புன்னகை அவ்வளவு அழகாக இருந்தது. பார்க்க பார்க்க கண்ணை இமைக்க தோன்றவில்லை அப்படிங்கிற அளவுக்கு Gandhimathi தாயாருடைய பேரழகு வசியப்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது. முருகப்பெருமான் தன்னுடைய தாயாரின் காலடியில் நின்று கொண்டு பக்தர்களுக்கு குறும்புடன் காட்சி தந்து கொண்டிருந்தார். பிள்ளையார் முழுமுதற் கடவுள், கேட்கவே வேண்டாம். விக்னமின்றி அனைத்து உற்சவங்களும் நடப்பதற்கு நான் அல்லவோ காரணம் என்ற வகையில் அவருடைய அருட்கடாட்சம் எல்லோருக்கும் கிடைத்து கொண்டிருந்தது. சண்டிகேஸ்வரர் கணக்கராக சிவாலயங்களில் இருக்கக்கூடிய அவருக்கும் பெருமை தாளவில்லை. பஞ்சமூர்த்தங்களில் எனக்கும் அல்லவோ ஒரு இடம் என்று அவருக்கு மிகப்பெரிய பெருமை, சற்று கர்வம் கூட அவர் முகத்தில் காணப்பட்டது. இவ்வளவு அழகான கோயிலா அப்படின்னு வியந்து பார்க்கக்கூடிய வகையில் சிற்பக்கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய திருநெல்வேலி Nellaiyappar ஆலயத்தில் Gandhimathi தாயாரின் புடவை அழகு வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. உமா சகித சுகாசனரும் Gandhimathi தாயாரும் புத்தாடை புனைந்து சிறப்பு தரிசனம் தந்தார்கள். ஷோடச உபசார தீபங்கள் காட்டப்பட்டது. சோடச உபசாரம் என்றால் பதினாறு வகையான தீபங்கள் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன தீபங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏக தீபம், அலங்கார தீபம், புஷ்ப தீபம், நாக தீபம், ரிஷப தீபம், புருஷாமிருக தீபம், சூல தீபம், கூர்ம தீபம், கஜயானை தீபம், சிம்ஹ தீபம், வியாக்கிர தீபம், கொடி தீபம், மயூர தீபம், பஞ்ச தட்டுடன் பூர்ண கும்ப தீபம், நட்சத்திர தீபம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக இருபத்தி ஏழு திரிகள் இட்டு தீபம், மேரு தீபம் என்று பதினாறு வகையான தீபங்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் காட்டப்பட்டது. சோடச பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்ணாடி, குடை, ஆலவட்டம், சாமரம், விசிறி, கொடி, இது போன்ற பொருட்களால் சோடச உபச்சாரங்கள் செய்யப்பட்டது. சுவாமியும் அம்பாளும் சப்பரத்தில் எழுந்தருளச் செய்து அந்த சப்பரத்தை வீதி உலா கொண்டு வரக்கூடிய அழகான பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு இரவு வேளையில நடந்தது. இலங்கேஸ்வரன் ராவணன் பத்து தலையோடு கைலாச பர்வதத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய உமா சகித சுகாசனரை தூக்கி சுமந்த காட்சியும், அந்த தேர் அசைந்தாடி வருவதும், அந்த தேரில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய மாலைகள் அசைந்தாடுவதும் அழகோ அழகாக இருந்தது. நடு நிசியிலும் சுவாமி அம்பாளின் புறப்பாடுக்காக காத்திருக்கக்கூடிய பக்தர்களின் கூட்டத்தில் ஒவ்வொருவர் முகத்திலும் பக்தியின் உச்சம் வெளிப்பட்டது.
கருணை கடலாக விளங்கக்கூடிய Gandhimathi தாயார் மேள தாளங்கள் முழங்க வீதி உலா புறப்பாடுக்காக கோயிலை விட்டு வெளியே பக்தர்களை நோக்கி வந்த காட்சி, தாயார் குழந்தைகளை நோக்கி ஓடி வந்து அணைத்துக் கொள்வது போல தோன்றியது. திருத்தேரோட்டம் பெருந்தேரோட்டத்திற்கு முதல் நாள் நடக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பிரதாயம்தான் தேர்கடாட்சம் என்பது. தயார் நிலையில் இருக்கக்கூடிய பெருந்தேரை சுவாமியும் அம்பாளும் பரிசோதிக்கக்கூடிய நிகழ்வு. தேர் அருமையாக அலங்காரம் செய்யப்பட்டு பலவிதமான மாலைகள், தொம்பை இது போன்ற அலங்காரத்துடன் மிக சிறப்பாக காட்சி கொடுத்து கொண்டிருந்தது. அம்பாளும் சுவாமியும் பெருந்தேரோட்டத்திற்கு தயாரான நிலையில் திருத்தேர் அமைந்திருக்கிறதா என்பதை பரிசோதித்து பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு சந்திர பகவான் சாட்சியாக வானத்தில் ஒளிர்ந்து கொண்டிருந்தார்.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
சுவாமியும் அம்பாளும் திருத்தேரில் எழுந்தருளச் செய்த பிறகு விடியற் காலையில் ஆறரை மணி ஏழு மணி வாக்கில் திருத்தேர் புறப்பாடுக்கு தயாராகி இருந்தது. ஆனால் ஊர் கூடி இழுக்கக்கூடிய திருத்தேர் வலம் வரும்போது சில சில தடங்கல்களும் சஞ்சலங்களும் சலனங்களும் இருக்கத்தானே செய்யும். அதுபோலவே திருத்தேரின் வடம் மாற்றப்படாது பழைய வடமாக இருந்ததால் அது நைந்து போய் அருந்துவிட பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடிய ஆலயங்களிலிருந்து புதுவடம் வரப்பெற்று மீண்டும் திருத்தேரில் பொருத்தி அதை நகர்த்தினார்கள். பக்தர்களின் பக்தியே தேர் நகர்வுக்கு காரணமாக அமைந்தது என்று சொல்லலாம். ஆலய நிர்வாகத்தினரின் அஜாக்கிரதையான உணர்வு எல்லோருக்கும் கோபத்தை வரவைக்கக்கூடிய வகையில் இருந்தது என்பது உண்மை. ஆனாலும் பகவானின் பெருங்கருணையால், பேரருளால், பக்தர்களின் அதீத பக்தியால் திருத்தேர் வீதி உலா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. Tirunelveli மக்கள் மட்டுமல்ல, சுத்து வட்டாரங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் வடம் பிடித்து நெல்லையப்பரும் Gandhimathi தாயாரும் வரக்கூடிய தேரை அசைத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக, அந்த வடம் பிடிக்கக்கூடிய பாக்கியம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கில் குழுமி இருந்தார்கள். கடல் அலை போல இருந்தது மக்கள் பெரு வெள்ளம்.
சுவாமியோடைய தேர் காலையில் ஒரு ஏழரை மணி போல் புறப்பாடாகும். அம்பாளுடைய தேர் இதற்கு பின்னாடி இருக்கு. இந்த திருத்தேருக்கு பின்னாடி தான் Gandhimathi தாயாருடைய தேர். மதியம்தான் அந்த தேரினுடைய புறப்பாடு. திருத்தேரோட வர்ணனை இப்போ பார்க்கலாம். இந்த திருத்தேர்ல அழகா கொடி பறக்குது. இப்ப நீங்க பாக்குற உருவம் இந்திரன். பாக் பாக்குறதுக்கு உங்களுக்கு தட்சிணாமூர்த்தி மாதிரி தோணும். ஆனா இந்திரன். இந்திரனுடைய காலடியில அகத்திய முனிவர் இருக்காரு. அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால கின்னரர்கள் ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. இந்த திருத்தேர்ல இந்த போர்ஷன் பாத்தீங்கன்னா கின்னரர்கள் இரண்டு பக்கமும் இருக்காங்க. அஞ்சு அடுக்கு கொண்ட தேர். நிறைய பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாருமே இருப்பாங்க. கந்தர்வர்கள் ரெண்டு பேர் இப்போ நீங்க பாக்குறீங்க. கீழே நீங்க பாக்குறது இரண்டு துவார பாலகர்கள். பிரம்மா நான்கு குதிரைகளை வடம் பிடிச்சு இழுக்கிற மாதிரியான ஒரு காட்சி. பிரம்மா தான் தேரோட்டியாக இந்த தேரை வந்து வழி நடத்துறாரு.
நடத்துறார்.
இந்த நான்கு குதிரைகளும் ரி நான்கு வேதங்களை குறிக்குது.
நான்கு
ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்கள். அப்படி ஐந்து அடுக்கு கொண்ட தேரா இருக்கு.
வந்தாச்சு. கலெக்டர் வந்தாச்சு.
ஆனா ஏழு அடுக்குல முன்னாடி இருந்திருக்கு.
நாராயண
இப்ப இரண்டு அடுக்க குறைச்சிருக்காங்க. நானூத்தம்பது டன் எடை உள்ள தேர்.
இடையில முதலாவது.
எடை அளவுல இந்த தேர் தான் முதலாவதாக கருதப்படுது. உயரத்தின் அடிப்படையிலையும் அத அதை பொறுத்து மூன்றாவது பெரிய தேராக கருதப்படுது. இதுதான் தேரினுடைய ஒரு வர்ணனை. மக்கள் பெருவெள்ளம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கலெக்டர் வந்தாச்சு.
சங்கு முழக்கம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இங்க பக்கத்துல இருக்கிற இந்த மண்டபத்திலேருந்து தான் சுவாமியை கொண்டு வந்து இங்க எழுந்தருளை பண்ணியிருக்காங்க. ஆயத்த பணிகள் நடக்குது தேரோட்டத்துக்கு. அதனால வடத்தை வந்து ஸ்ட்ரைட் பண்றதுக்காக இழுக்க சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, அதனால அதற்கான ஏற்பாடுகள் நடக்குது. பெண்கள் நிறைய பேர் வடம் பிடிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. புதுமண தம்பதியர் தேரோட்ட வைபவத்தில் கலந்துக்க கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. ஏன்னா சிவபெருமான் திரிபுரம் எரிக்கிறதுக்காக தான் தேரை செலுத்தி கிளம்புறாரு. அதனால் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை புதுமண தம்பதிகள் பார்க்கக்கூடாது, கர்ப்பிணிகள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது.
சம்பளம் அம்மையப்பன்
தேரை வடம் பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சாச்சு. பச்சை கொடி காட்டி அழகா தேர் அசைய போகுது.
ஊரங்களில் இருக்கும் அன்பர்கள், பக்தர்கள், இளைஞர்கள், அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் அம்மையப்பன் திருத்தேர் மத்திபுரத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மெய்யன்பர்களே, ஊரங்களில் இருக்கும் அன்பர்கள், பக்தர்கள், இளைஞர்கள், அடியார் பெருமக்கள் அத்தனை பேரும் அம்மையப்பன் திருத்தேர் மத்திபுரத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வடம் ஏதோ சிக்கல் இருக்கு, அதனால புது வடம் எடுத்துட்டு வர்றாங்க.
ஏன் வட வர்ற வண்டிக்கு கொஞ்சம் வழி விடுங்க, முன்னாடி வழி விடுங்க. ஏன் வட வர்ற வண்டிக்கு கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
வடத்தை மாத்த போறாங்க இப்போ, அதனால கொஞ்சம் தாமதம் ஆயிட்டு இருக்கு.
இவ்வளவு பெரிய தேரை கட்டி இழுக்கிறது அப்படிங்கிறதுல நிறைய சவால்கள் இருக்கு. அதனால இங்க இருக்கிறவங்கெல்லாம் பொறுமையா காத்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஏழரை மணிக்கு துவங்க வேண்டிய தேர், மக்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. இடையில வரக்கூடிய சின்ன சின்ன சவால்களை பக்தியோட எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. புது வடம் மாத்துனதுக்கு அப்புறம் அந்த பழைய வடத்தை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. பாதியில அது கட்டாயிடுச்சு. இது பலவீனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பழைய வடத்தை இப்போ எடுத்துட்டு போற காட்சி தான் இப்போ நீங்க பாக்குறது.
தாய்மார்கள் தயவு செய்து கொஞ்சம் கவனமா இருக்கீங்க. ஐயா, கொஞ்சம் நீங்க நிறைய மக்கள் கீழே வந்துட்டாங்க, கொஞ்சம் போடுங்க. தாய்மார்கள் நிறைய பேர் கீழே வந்துட்டாங்க, கொஞ்சம் போடுங்க. அம்மா, தாய்மார்கள் கவனமா நில்லுங்க.
தயவு செய்து கவனமா இருங்க. அவங்க நகையை பத்திரமா பாத்துக்கோங்க. ஐயா, நிறைய மக்கள் தாய்மார்கள் கீழே விழுந்துட்டாங்க ஐயா, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. வடக்குல.
பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மனம் முழுவதும் பக்தி நிரம்பி நெல்லையப்பரின் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து அசைத்து கொடுத்தது. ஊர்கூடி இழுத்த தேரின் மகிமையாக இந்த உலகம் உய்ய வேண்டும். எல்லா விதமான வளங்களும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். யார் யாருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனையையும் நெல்லையப்பரும் Gandhimathi தாயாரும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மனதார நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அடுத்த அருமையான பதிவுல உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.